ரிஷப ராசி நபர்களுக்கு 2025 மே மாதம் 15ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2025 இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு ஜென்ம குருவிலிருந்து விலகி, அதாவது ஜென்ம ராசியை விட்டு விலகி தனம், வாக்கு, குடும்பம் இந்த இடத்த பிரதிபலிக்கக்கூடிய மிதுன வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிற நிலைமை தான். அப்போ இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பலனை கொடுக்க போகுது. பொதுவாக ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை அடித்தாலும் பிடிச்சாலும் சனிதான் காப்பாற்றக்கூடிய கிரகம். குரு என்கிற கிரகம் கொடுத்தாலும் கெடுக்கும், இல்லை கெடுத்து விட்டு கொடுக்கும். ஆக ஜீரோ, அவ்வளோதான். ஸோ ரிஷபராசி நபர்கள் குருவை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். காரணம் என்னென்னா, குரு கிட்ட தான் பணம் இருக்குது, புரியுதுங்களா? நம்மளோட தேவைகள் ஒரு நாளைக்கு 90-95% பணத்தை மையப்படுத்தியே எல்லாமே லைஃப்பை ஓட்டுறோம். குருக்கிட்ட பணம் இருக்குது. ரிஷபராசி நபர்கள் அந்த பணத்தை செலவு செய்வீர்கள் அப்படிங்கிறத உள்ள அர்த்தம். அப்போ இந்த இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கும். அடுத்தது முதன்மையாக எட்டாம் இடத்தை பார்க்கும். ஃபைனலாக 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு. ஸோ குருவின் பார்வை இந்த இடங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி ஒரு சமநிலையில் வச்சுருக்கும். அதே சமயம் இருக்கிற இடத்தை குரு டெவலப் செய்யும், புரியுதுங்களா? ஆனால் இந்த குரு பெயர்ச்சியானது எட்டாம் இடத்தை பார்த்து அதிகமாக வலுப்படுத்துவதனால் என்னென்ன விஷயங்கள்ல நஷ்டம் வரும், எதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்த்துடலாம். அதுதான் மெயினாக இருக்கணும். முதன்மையாக பார்வை விஷயத்தை பார்க்கலாம். தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மறு ராசியான துலா ராசியை பார்க்கும். துலா ராசி ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை ஒரு ஆறாம் பாவகம். இந்த ஆறாம் பாவத்தோட விஷயங்கள் என்னென்னா, ஒரு நல்ல வேலை அமையிறது. வேலை சம்பளம் கூடுதலோ குறைச்சலோ ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு வேலை அமையிறது. அடுத்தது கடன் பிரச்சனையை பற்றி பேசுறது. அடுத்தது உங்களுக்கு நீங்களே ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க, புரியுதுங்களா? உங்களுக்கு நீங்களே அடுத்தவங்க பேச்சை கேட்டோ இல்லை சொந்தமாக முடிவெடுத்தோ ஏதோ ஒரு வகையில் ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு முக்கியமாக நீங்களே காரணமாக இருப்பீங்க. அந்த மாதிரி இடத்த குறிக்கக்கூடியது.
அதற்கு அடுத்ததாக உடல் ரீதியான உள்ள ஆரோக்கிய பிரச்சனைகள். அடுத்ததாக எதிரி, புரியுதுங்களா? உங்களுக்கு யார் எதிரி? மேக்சிமம் நீங்கள் தான் அதிகமாக இருப்பீங்க. உங்களுடைய மைனஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். மைனஸ் வந்து உங்களுடைய எதிரியாக வச்சுக்கலாம். இதையெல்லாம் நோட் பண்ணக்கூடிய இடம் 6. இந்த இடத்த குரு பார்க்கறதுனால இந்த 6ஆம் இடத்தோட விஷயங்கள் டெவலப் ஆகிடும். அட்டமாதிபதி குரு இல்லையா, அப்போ 6ஆம் இடத்த பார்க்குது. அப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் டெவலப் ஆகிடும்னு பாருங்கள். கடன் ப்ராப்ளங்கள் டெவலப் ஆகிடும். கடன் விஷயங்கள் நீங்கள் ஏதாச்சும் இதுக்கு மேற்பட்டு இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்ய, பழைய கடனை விட்டுருங்க. உங்கள்கிட்ட இதுக்கு முன்னாடி நிறையா கடன் இருக்குது, கொடுத்த பணம் வரல, வாங்கின பணத்தை கொடுக்க முடியல, இந்த மாதிரி நிறையா குறைகளை சொல்லலாம். அப்போ இதுக்கு மேற்பட்டு எப்படி நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நடந்த கடன் ப்ராப்ளங்கள், கைவசம் இருக்கிற கடன் ப்ராப்ளத்தை ஒரு பக்கத்தை விட்டுறலாம். இதுக்கு மேற்பட்டு உங்களுடைய தேவைகளை சமாளிக்க, உங்களுடைய லைஃப்பை கொண்டுட்டு போக இப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கும் இல்லையா? அதுக்கு ஏதாச்சும் கடன் வாங்கி ஏதாச்சும் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள், சும்மா கூலி வேலைக்கு போகிறவங்க, இல்லை சின்ன லெவலில் மாதமாக சம்பாதிக்கிறவங்க, அவங்களாம் பெரிய கடன் தேவைப்பட்டுச்சுன்னா கூட ஐயோ இவ்வளோ காசு இப்போதைக்கு தேவையில்லை, பழசே கொடுக்கணும்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க. ஆனால் ரிஷபராசி நபர்கள் மேக்சிமம் கொஞ்சம் ஓரளவுக்கு செல்வ செழிப்பு, இல்லைன்னா கொஞ்சம் லக்ஸரியாக செலவு பண்ணி பழக்கம் இருக்கிறவங்க தான். அவர்களெல்லாம் கொஞ்சம் ஹைடெக்காக இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படிங்கிற பலனை கூட நீங்கள் எடுத்துங்க. அப்போது ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு இதுக்கு மேலே கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளில் கடன் விஷயங்கள் டெவலப் ஆகிடும். அப்போ அந்த வாங்கக்கூடிய கடனை நல்ல விதமாக பயன்படுத்தணும். நம்மளால் முடியுமா? இப்போ இதுக்கு முன்னாடி ஓகே, இதுக்கு பிறகு நம்மளால் கட்ட முடியுமா? சரி பண்ண முடியுமா? மந்த்லி ஆனால் முடியுமா? இஎம்ஐ முடியுமா? இதெல்லாம் வந்து நோட் பண்ணிவிட்டு அந்த கடன் விஷயத்தில் தலையிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு விஷயமாச்சுங்களா? அடுத்தது எதிரி, உங்களுக்கான மைனஸ் என்னன்னு கண்டுபிடிங்க. நம்மளுடைய மைனஸ் என்ன, நம்ம எதனால் வீக்காக போகிறோம், எதனால் வீக்காக போனோம், எதனால் நம்ம வந்து ஏமாந்து போனோம், எந்த விஷயத்தில் அடிபட்டு போனோம், நம்மளை யார் ஏமாத்தினா, யார் நம்பினவங்க கெடுத்தா, இவங்கெல்லாம் பார்த்துப்பாங்க, இவங்கெல்லாம் செஞ்சுப்பாங்க அப்படிலாம் இருந்தோமே, இந்த மாதிரியான மைனஸ் என்ன? நீங்கள் மேக்சிமம் மைனஸுங்கிறது இந்த உறவுகள், உயிர்கள், காதல், பாசம், வளர்ப்பு, அன்பு, ஏக்கம், இதில் தான் நீங்கள் வந்து அதிகமான ஒரு மைனஸில் இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பீப்புள் விஷயத்தில் உங்களுக்கான மைனஸ் என்னென்னு கண்டுபிடிச்சிங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக கொஞ்சம் முன்கூட்டியே எச்சரிக்கையாக தப்பிக்கலாம். அந்த மைனஸை நீங்கள் கண்டுபிடிக்க தவறிட்டீங்கன்னா மேற்கொண்டு கீழே போய் இன்னும் அவங்கக்கிட்டேயே மாட்டி முழிப்பீங்க, வெளியேற முடியாது. அது மேற்கொண்டு பலகீனமாகவும் உங்களுடைய உடல் ரீதியாகவும் அதே சமயம் பண ரீதியாகவும் அந்த பணத்தை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு மாட்டிப்பீங்க. அடுத்ததாக ஒரு நல்ல வேலை வாய்ப்பு.
நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குரு பார்வையில் அந்த வேலை கிடைக்கிது. எப்படி கிடைக்கும்? சம்பளம் கூட குறைவு இருக்கும், ஓப்பனிங் அட்மாஸ்பியர் ஒரு மாதிரியாக இருக்கும், போய் செட் ஆகணும் இப்படிங்கிற மாதிரி தான் வந்து நிற்கும். ஸோ ஒரு வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்கள், வேலையை விட்டுட்டு தேடக்கூடியவர்கள், புதிதாக தேடக்கூடியவர்களுக்கு, வேலையை மாற்றி வேறு பக்கம் போய் செய்யலாமா அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல காலகட்டம் தான். ஸோ வேலை விஷயத்தில் ஒரு டெவலப் உண்டு அப்படிங்கிறத எடுத்துங்க. ஃபைனலாக ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் பேசக்கூடிய பேச்சு வார்த்தையின் மூலியமாக சில ஆரோக்கிய அமைப்புகள் சரிபடும். நீங்கள் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, சில பேர் அதிகமாக பேசி ஏதாச்சும் வம்பு வழக்கு ஆரோக்கிய பிரச்சனைலாம் இழுத்து போட்டுப்பாங்க. ஸோ நீங்கள் பேசக்கூடிய பேச்சுவார்த்தையின் மூலியமாக ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகள் சரி செய்யப்படும். எட்டாம் இடத்தை குரு பார்க்க போகுது. எட்டாம் இடத்தை குரு பார்க்க போகுதுன்னா குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய முழுமையான அமைப்பு இருக்குது. குரு பயிற்சியின் மூலியமாக ரிஷபராசி நபர்களுக்கு சுய ஜாதக அமைப்பின்படி, எல்லாரும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருவாங்களா அப்படிலாம் கிடையாது. சுய ஜாதக அமைப்புப்படி குடும்பத்தை விட்டு ஃபேமிலியை மையப்படுத்தி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஒரு பொருள் ஈட்டுவதற்காக, வாழ்க்கையை கொஞ்சம் டெவலப் செய்வதற்காக, பணத்தை சம்பாதிப்பதற்காக இப்படிலாம் வச்சுக்கலாம். ஒரு பாசிட்டிவ் தான், நெகட்டிவ் கிடையாது. பாசிட்டிவாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை சுயஜாதக அமைப்புப்படி இருந்தாக்கா ஒரு வெளிநாடு போகிறது இல்லை வெளி மாநிலம் போகிறது இப்படிங்கிற அமைப்புகள்லாம் உருவாகும். 10ஆம் இடத்தை குரு பார்க்க வருது. ஸோ லைஃப் ஸ்ட்ரக்சர், இந்த குரு பெயர்ச்சி ஏற்பாடு பண ரீதியாக சுயஜாதக அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா பண ரீதியாக நீங்கள் மேலே வருவீங்க. கர்ம இடத்தை பார்க்குது இல்லையா, கர்ம இடத்தை பார்க்கறதுனால சுயஜாதக அமைப்பு வலிமையாக இருந்துச்சுன்னா, நல்ல ஒரு டெவலப்பான காலகட்டமாக இருந்துச்சுன்னா உங்களோட பேசிக் அஸ்திவாரம் அதுதான் இல்லையா. அப்போ பண ரீதியாக நீங்கள் மேலே வருவீங்க. அங்கே பேசிக்கே ஆட்டம் காண்ற அமைப்பில் இருந்துச்சுன்னா பண ரீதியாக டவுனில் போவீங்க. இது பண ரீதியாக எப்படி, ஏற்கனவே தான் காசு இல்லை, அப்போ இதுக்கு மேற்பட்டு எப்படி போவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இரண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சி பணத்தை கண்டிப்பாக ரிஷபராசி நபர்கள் எல்லோருக்கும் கொடுக்கும், அவரவர் லெவலுக்கு ஏற்ப. இதில் ஒரு சில நபர்கள் அளவுக்கு அதிகமாக என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோம் ஃபியூச்சரை பற்றி தெரியாமல், பணத்தை ஹேண்டில் பண்ண தெரியாமல் ஒரு சில நபர்கள் பின்னாளில் மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. கொஞ்சம் கிளவர் மைண்ட் இருக்குது, நல்லா டெக்னிக்கல் மைண்ட் இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த பணத்தை நல்லா ஹேண்டில் பண்ணி வரவு செலவு பண்ணி நான் உங்களை பாதிக்காத வகையில் அந்த பணத்தை ஹேண்டில் பண்ணி லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு ஐடியா பண்ணிப்பீங்க. ஸோ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அட்டமாதிபதி குரு பணத்தை கொடுத்தால், பொருளை கொடுத்தால் பின்னாளில் பிராபலங்கள் வரும் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுங்க. அப்போ தேவைக்கேற்ப உங்களோட விரலுக்கு ஏற்ற வீக்கம் அப்படிங்கிறது மைண்டில் இருந்ததுன்னா இந்த குரு பெயர்ச்சி ஈஸியாக சமாளிக்கலாம். இல்லைனாக்கா அந்த வீக்கம் மட்டும் பெருசாக போயிட்டுருக்கும், அது வலியாயிடும். அதுக்கப்புறம் ஒன்றோட ஒன்று ஒட்டாது விரலில் கூட. அந்த மாதிரி தான் வச்சுக்கிங்க. ஸோ அதோட ப்ராப்ளங்கள் வேறு மாதிரியா தாக்கத்தில் வந்து நிற்கும். அடுத்ததாக பேசக்கூடிய வார்த்தைகள், பேச்சுவார்த்தைகள் மூலியமாக பஞ்சாயத்து உருவாகும். ரிஷபராசி நபர்களுக்கு இந்த காலகட்டம் 2ல் வரக்கூடிய குரு பெயர்ச்சி காலகட்டம், நீங்கள் பேசுவதனால் சும்மா இருந்த பிரச்சனைகள் கூட பஞ்சாயத்துகளில் போய் முடியும். அப்போ சண்டை வம்பு போட்டு ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும், பேசி தான் ஆகணும், பஞ்சாயத்து ஆனாலும் பரவாயில்ல, பஞ்சாயத்துக்கு பிறகு தான் ரிசல்ட்டு கிடைக்கும், கம்முன்னு இருந்தால் ஒன்றும் கிடைக்காது அப்படிங்கிற மைண்டு கான்செப்ட் உள்ளவங்களுக்கு இது நல்ல காலகட்டம். அப்போ சண்டை போடாதுன்னா குட்டையை குழப்பினாதானே மீன் பிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டு பேச்சுவார்த்தை மூலியமாக ஜெயிக்கக்கூடியவங்களுக்கு இது நல்ல காலகட்டம். சில பேர் சண்டை வம்பு போட்டு ஆரம்பிச்சவர் கூட பயந்துக்கிட்டு பின் வாங்கிடுவீங்க, அவங்களுக்கு இது டேஞ்சராக போயிடும். ஆரம்பித்து விட்டு பிரச்சனை போட்டு பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் அணைக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக குடும்ப அமைப்புகள். ரெண்டாம் இடத்துல கூடிய குரு குடும்ப அமைப்புகள். குடும்பத்துக்குள்ள ஒரு நீதி, நேர்மை, நியாயம், ஒழுக்கம் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இல்லை என்றால் ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை உங்களுடைய குடும்ப அமைப்புகளில் நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக வேண்டுமானாலும் இருங்கள், ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை உங்களுடைய குடும்ப அமைப்புகளுக்குள்ள ஒரு எதையும் மறைச்சி செய்கிறது, பொய் பேசுறது, மாற்றி மாற்றி பேசுறது, இல்லை முன்னுக்கு பின் முரணாக செயல்படுவது, இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன், நீதி, நேர்மை, நியாயம், ஒழுக்கம் இந்த மாதிரி அமைப்புகள் இல்லாமல் இந்த மாதிரி அமைப்புகள் ஒரு குடும்ப அமைப்பை நீங்கள் வச்சிருந்தீங்கன்னாக்கா இந்த குரு பெயர்ச்சி குறிப்பாடு குடும்ப விஷயத்தில் விரிசல்கள் அதிகமாக காணப்படும். இதெல்லாம் குரு பெயர்ச்சி குறிப்பாடு கிடைக்கக்கூடிய பலன். 1க்கு 2 திருப்பம் இந்த ரிஷபராசி பலனுடைய ரிஷபராசி நபர்களுடைய குரு பெயர்ச்சி பலனை கேளுங்க, அப்போ தான் புரிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு.